Hi guys and welcome back to Karma Crypto. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because crypto currency பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே டு டே ப்ரொவைட் பண்ண போகிறோம். அண்ட் ரெண்டு முக்கியமான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காக ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிகார்டிங் நம்ம ட்ரம்ப் சைனா டீல் வந்து சொல்லியிருந்தோம் இன்றைக்கி மே டென்த்து. அதில் என்ன நடக்க போகுது, என்ன பேச போகிறாங்க அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடச்சிருக்கு. ரெண்டாவது முக்கியமானது இடிஎஃபோட நியூஸ். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரேக் அவுட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நோட் ரன்னிங் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, ப்ரோ இந்த நோட் ரன்னிங் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு அது என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதோட எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன அப்படின்றது சொல்லிடுறேன். ஸோ நோட் ரன்னிங் ப்ராஜெக்ட்ஸ்னால் என்னென்னா, ஒரு கம்ப்யூட்டர், ஓகே, நம்மகிட்ட இருக்க ஒரு கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் செயின் நெட்ஒர்க்கில் பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி வேலிடேட் பண்ணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நோடு. இதில் வந்து நம்ம கம்ப்யூட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோடு பிளாக் செயின் நெட்ஒர்க்கில். இந்த நோடு வந்து பிளாக் செயின் நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த நோட் ரன்னிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கான ஒரு ரொம்ப ஈஸியான எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூகுள் டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, நம்ம ஆன்லைனில் நம்ம கூகுள் டாக்ஸ் இருக்குல்ல, அந்த கூகுள் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூகுள் டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் என்டிட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் பெர்மிஷன் இருக்கிறவங்க பார்க்கவும் செஞ்சுக்கலாம், எடிட்டும் பண்ணலாம். கரெக்டாக? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாசிக் நோடுக்கான எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இது நோடு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா வேலிடேட் பண்ணும். இப்போ அந்த டிரான்சாக்ஷன் ஒன்று நடக்குது, ஒருத்தர் இங்கேருந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அனுப்புகிறார் அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேலிடேட் பண்ணும். First thing. Second thing வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோடு வந்து செக் பண்ணணும். நோடோட வேலையே அதுதான், check the transactions whether it is correct and legal, லாஜிக்கலாக இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோடு. இதோட எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம Solana, Polygon Matic, Chainlink, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட் ரன்னிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கான example. Okay, diving into today's topic, நம்ம இந்த China U S A deal. So already பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டமோட யூஎஸ்ஏ வந்து டீல் போட்டுட்டாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா டேரிஃப்ஸ் வந்து நம்ம டொனால்ட் ட்ரம்ப் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த மீட்டிங் நடக்க போது, நான் மேக்ஸிமம் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். பட் இப்போ நம்மளுக்கு சுவாரஸ்யமான என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, currently one forty five percent வந்து பார்த்தீங்கன்னா டேரிஃப்ஸ் வந்து போட்டிருக்காரு. அதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட்டுக்கு வந்து கம்மி பண்ண போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டவுன் டேரிஃப்ஸ் ரிமூவ் பண்ணுற மாதிரி. ஆனால் இன்னொரு ஒரு இக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, எயிட்டி பர்சன்ட் கூட நெகோசியேஷன்ஸ் நல்லா நடந்துச்சு அப்படின்னா அதுக்கும் கீழே நாங்கள் வந்து குறைக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காரு.
ஸோ இது வந்து மார்க்கெட்டை ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட். ஏன்னா ஆல்ரெடி யூகேக்கு போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பாசிட்டிவ் ஆயிடுச்சு. நைன்டி செவன் நைன்டி எயிட் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி எயிட் கே பிட்காயின் வரும்போதே மார்க்கெட் பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. இப்போது அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ கே கிட்ட பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து ஃபைனலாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் சொல்லிட்டு இருந்தேன் லாஸ்ட் வீக் தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மூவ் ஒட்டி வரும், இந்த டேட்ஸ்லாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக மானிட்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயினுக்கும் இவர் வந்து சொல்லிட்டாரு. அண்ட் நம்மளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கிளியர் ஆகிடுச்சு. இன்னொன்று இடிஎஃபோட இன்ஃப்ளோஸ். இவர் இப்படி சொல்ல ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன், இடிஎஃப் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிரிப்டோவில் நிறைய இன்ஃப்ளோஸ் பிளாக் ராக்லேருந்து சரி பயங்கரமான இன்ஃப்ளோஸ் வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸில் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் மதிப்பிலான இடிஎஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயினுக்கு அகேன்ஸ்டாக வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. Almost three thousand bitcoin E T Fs shares வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை ரொம்ப பாசிட்டிவான ஆஸ்பெக்டில் வந்து கொண்டு போயிருக்கு. அண்ட் இன்னைக்கு மே டென்த் வெரி க்ரூஷியல். இந்த பிட்காயின் அண்ட் சைனா ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து பதினொன்று எயிட்டி பர்சன்ட் வந்தாலே நல்ல ஒரு ஹிட்டு தாங்க. எயிட்டி பர்சன்ட் கீழே நல்லா குறைச்சி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா bitcoin will go to some good heights. அது மட்டும் இல்லை, அது கீழே இருக்கிற காயின்ஸ்லாம் கூட நல்ல பம்ப், முக்கியமாக அந்த மீம் காயின்ஸ்லாம் பம்ப் ஆயிருக்கு. பட் ஆனால் திரும்பியும் டவுன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. எக்ஸ்ஆர்பி, நம்ம சொல்கிற லைட் காயின், கியூஎன்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் ஜம்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. மே டென்த்துக்கு அப்புறம் நம்ம சொன்ன ரெண்டு டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மே ஃபோர்டீன், மே ஃபோர்டீனில் ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. ஒன்று எக்ஸ்ஆர்பியோட ஃபியூச்சர்ஸ் இடிஎஃப்புமே வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பை காயினுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கனடாவில் நடக்கிற கன்சென்சஸ் ஈவெண்ட்டில் வந்து முக்கியமான ஒரு ஈகோ சிஸ்டம் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மே ஃபோர்டீன்த் அன்றைக்கி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நீங்கள் எல்லோரும் தயாராக இருக்கணும். அண்ட் ஆப்வியஸ்லி மே டென்த் இன்னைக்கு டே முடிகிறதுக்குள்ளே நம்மளுக்கு இன்றைக்கி ஈவினிங் போல தான் நியூஸ் தெரியும். அப்போ தான் உங்களுக்கு மார்னிங் தெரிஞ்சு என்ன பேச போகிறாங்கன்றது தெரியும். ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஆர் லேட் நைட்டுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்றது தெரியும். அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக மார்க்கெட்டும் ரியாக்ட் ஆகும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். So that is news never share guys today. கண்டிப்பாக அது உங்க எல்லாருமே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ தொடர்ந்து கர்மா கிரிப்டோ சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க to know all the interesting news regarding crypto currency. Thank you.